Praise Lord. பிரியமானவர்களே, நீங்கள் செய்யாத ஒரு தவறுக்காக மனிதர்கள் உங்களை குற்றப்படுத்தி இருக்கிறார்களா? உங்கள் மீது அநேக கெட்ட பெயர்களையும் அவப்பெயர்களையும் ஏற்படுத்தி இருக்கிறார்களா? அப்படிப்பட்ட ஒரு நிந்தையான ஒரு வேதனை நிறைந்த ஒரு காலத்தை நீங்கள் கடந்து கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதீர்கள். உங்கள் உண்மையை தேவன் அறிந்திருக்கிறார். அவர் உங்கள் இருதயத்தை பார்க்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். மனுஷனோ முகத்தை பார்க்கிறான், தேவனோ இருதயத்தை ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். உங்களது உண்மை என்னவென்று ஆண்டவருக்கு நன்றாகவே தெரியும். நீங்கள் எதற்காக இந்த காரியத்தை இப்படி செய்தீர்கள் என்று ஆண்டவருக்கு நன்றாக தெரியும். வெளிப்படுத்துதல் விசேஷத்தினுடைய இரண்டாவது அதிகாரத்தினுடைய பத்தாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். உங்கள் உண்மை தன்மையை மனிதர்கள் பார்க்காமல் விட்டிருந்தாலும் தேவன் அறிந்திருக்கிறார். வேதத்திலே நாம் பார்க்க முடியும், தானியேல் மூன்று வேளையும் செபிக்கிற ஒரு தேவ மனிதர், நல்ல ஒரு மனிதர். அதே போல யோசேப்பு தனக்கு பாவம் செய்ய வாய்ப்பு கிடைத்த போதும் பாவத்தை உதறி தள்ளிவிட்டு என் தேவனுக்காக உண்மையாய் இருக்க வேண்டும் என்று ஓடிய ஒரு வாலிபன். அதே போல பவுலும் சீலாவும் இவர்கள் இருவரும் சேர்ந்து ஒரு கெட்ட ஆவி, ஒரு ஒரு குறி சொல்லும் ஆவி பிடித்திருந்த ஒரு பெண்ணை காப்பாற்றினார்கள், விடுதலையாக்கினார்கள். இதற்காக இவர்களையும் சிறையில் அடைத்த அடை அடைத்தார்கள். பிரியமானவர்களே, இதை போல செய்யாத தவறுக்கு செய்த நன்மைக்கு உங்களுக்கு அவப்பெயர் கிடைத்திருக்கிறதா? தேவன் உங்களுக்கு நீதியை வழங்குவார். கவலைப்படாதீர்கள். நீங்கள் வாழுகிற உங்கள் வீட்டிலும், வேலை பார்க்கிற உங்கள் இடத்திலும், பிசினஸ் பண்ணுகிற உங்கள் தொழிலிலும் கூட நீங்கள் செய்யாத தவறுக்கு உங்கள் மீது பழி செலி பழி சுமத்தியிருந்தார்கள் என்றால் தேவன் நிச்சயமாக உங்களுக்கு விடுதலை தருவார். வருகிற நாட்களிலும் கூட தேவனுடைய கிரியைகளை உங்களது வாழ்விலே காண்பீர்கள். அவர் அநீதி செய்ய மனிதர் அல்ல, அவர் உங்களுக்காக நிச்சயமாக நீதி செய்வார். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். கவலைப்படாதீர்கள். கர்த்தர் இந்த வார்த்தையின்படியாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.